Hello viewers, June பதினான்காம் தேதி சரியாக ஐந்து மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில புதாதித்ய யோகத்தின் மூலமாக இனி நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றமானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தாக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் ஜூன் பதினான்காம் தேதியில இருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்க போகிறது. இந்த ஒரு யோகத்தின் மூலமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் ஜூன் பதினான்காம் தேதி உருவாகக்கூடிய இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை மேசராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிட்டு மேசராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது வருடத்திற்கு பிறகு இந்த ஜூன் மாதத்திலேயே இரண்டு முறை புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. அதாவது பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அதை தொடர்ந்து மறுநாளே அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுகின்ற சூரியனும் மிதுன ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதனால தான் மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையான புதாதித்ய ராஜயோகமானது உருவாகி இருக்கிறது. இந்த ஒரு யோகமானது மேசராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புதாதித்ய யோகமானது மேசராசி அன்பர்களுடைய மனதுல தெம்ப உண்டாக்க போகிறது. மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில இந்த ஒரு மாற்றமானது அமைய போகிறது. முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. பண வரவானது அதிகரிக்க போகிறது. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது வரலாம் என்பதால உணவு விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அதே போல வயிறு சம்பந்தமான ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக அதற்கு உரிய மருத்துவரை அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாம். உணவு கட்டுப்பாட்டில் கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல மாதத்துடைய மத்திய பகுதியில செய்வது நல்ல பலன்களை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பண வரவானது திருப்தியை ஏற்படுத்தி தரும். ஆனாலுமே எதிர்பார்த்த அளவு இருப்பாது, கொஞ்சம் கடினமாக இருக்க கொடுங்க.
அதே போல தாங்க பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டி வரலாங்க. மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபமோ அதே போல நஷ்டமோ ஏற்பட போவது கிடையாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நடுத்தரமாக சுமாரான பலன்களை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வீண் குழப்பமானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. அவ்வப்போது திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளானது ஏற்படக்கூடுங்க. அதே போல் உங்களுடைய உறவினர்கள் யாருக்காவது பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகலாங்க. அதன் மூலமாகவும் சில சங்கடங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் ராசியில் இருக்கக்கூடிய புத்திகாரகன் புதனால எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றியை காணக்கூடிய வகையில் அவர் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மேசராசி நேயர்களுக்கு புதனுடைய ஆதிக்கமானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா விஷயங்களிலுமே தடைகளை தாண்டி வெற்றியை பெற்று தருவதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணமானது ஏற்பட்டு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா மனக்கவலையை கொடுக்க கொடுங்க. நீங்க நல்லதுக்கு சொன்னாலுமே அவங்க புரிந்து கொள்ளலையே அப்படிங்கிற மாதிரியான சில மன சங்கடம் ஏற்படக்கூடிய சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் நடக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அவங்களுக்கு எடுத்து சொல்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அப்போதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா எந்தவித மன சங்கடமும் ஏற்படாமல் இருக்கக்கூடும். வழக்குகளில் சாதகமான நிலையானது காணப்படுங்க. பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமையப்போகிறது. பண வரவானது ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சிறப்பு கவனம் செலுத்திட்டு வருவது நல்லதாக இருக்க கொடுங்க. சின்னதா ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் உடல் ரீதியாக இருந்தாலுமே அதை நீங்க அசால்ட்டா அப்படியே விட்டுறாம, இல்லைன்னா வந்து மெடிக்கல்ல போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அப்படியே அசால்ட்டா விடாதீங்க. அதற்கு உரிய ஸ்பெஷலிஸ்டான மருத்துவரை போய் நீங்கள் அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் தடுத்து கொள்ளலாம். இதோடு பார்த்தீங்கன்னா அதிகமாக பணம் செலவு ஆவதையும் நம்ம குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் மேசராசி நேயர்கள் கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா மனதில் திடீரென்று குழப்பமானது ஏற்பட்டு நீங்க போகிறது. வாகனங்களில் செல்லும் போது வெளியூர்களுக்கு செல்லும் போதோ கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் நீங்கள் வாகனத்தில் செல்றீங்க அப்படின்னாவே உரிய ஆவணங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா, வண்டியில் பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து அதன் பிறகு செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா நம்ம பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறமேட்டோ இல்லைன்னா வந்து ஒரு அடிபட்டதுக்கு அப்புறமேட்டோ நம்ம யோசிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நம்ம முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா எங்கே வண்டி வாகனத்தை எடுப்பதாக இருந்தாலும் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக போவதை கொஞ்சம் அதையும் நீங்கள் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. ரொம்பவே ஸ்பீடாக போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. யாரையும் நம்ம முந்திக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. ஏன்னா இப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சாதகமாக இல்லை. ஸோ வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மேசராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. வண்டியில் பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபோன் பேசுவது இது போன்ற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா தவிர்த்துக்கோங்க. அதே போல் வந்து குடும்பங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது, வாக்குவாதங்கள் ஏற்படுது, பிள்ளைகளுக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு, அதே போல் தொழிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்ட்டு இதெல்லாமே அப்படியே மனதில் வந்து யோசிச்சுக்கிட்டே வண்டியில் பயணம் செய்யாதீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் சூரியனுடைய சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறும் ஏற்படலாம் என்பதால நிதானமாக செயல்படுவது எல்லாவற்றிற்குமே நல்லதாக இருக்கக்கூடும். அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவுமே கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுங்க. செலவு குறைப்பதன் மூலமாக பண தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தரும். மேலிடத்தின் மூலமாக மனம் மகிழும்படியான சில சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்கக்கூடுங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. அப்படி சொல்லும்போது அது சில நேரங்களில் ஏண்டா நம்ம இதெல்லாம் சொன்னோம், சொல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நினைப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்களை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ண வேணாம். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காமல் அப்படியே அசால்ட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ள முடியாது. வீண் கவலையை தவிர்த்து கொண்டு உற்சாகத்தோடு செயல்படுவது, உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவது, பிடித்த விஷயங்களை செய்வது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மனதிற்கு ஓரளவுக்கு ஆறுதலை பெற்றுத்தரக்கூடும்.
மேலும் மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
இனி வரப்போகின்ற இந்த ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலுமே முடிவுல சொந்த அறிவுல செயல்படுவீர்கள். வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இடமாற்றம் செய்வது நல்லதாக இருக்கக்கூடும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் கொஞ்சம் கால தாமதமானது ஏற்படலாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது கிடைக்கலன்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட உங்களுக்கு அப்போது கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும்போது இரட்டிப்பு மடங்காகவும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வதை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள நேரலாம் என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. புதிய நட்பானது உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல போட்டிகளை சந்திக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. போட்டிகளை தாண்டி தான் உங்களுக்கான வெற்றியையும் பெற்றுக்கொள்ள முடியும். மேசராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்படுங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். பண வரவானது திருப்தியை கொடுக்கக்கூடும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு தீர ஆரம்பிக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஆனால் புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் தொடர்ந்து உச்சரித்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.